தட்டும் போதே நான் ஃபீல் பண்ணேன், பனி பயங்கரமாக மோசமாக இருக்குது. அதுவும் நான் டாக்டர் வேறன்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் வந்து பனி கூட்டத்தில் வந்து உங்களை ரொம்ப நேரம் காக்க வைக்க மாட்டாருக்கா. ஒரே ஜில்லு காற்றுல வந்து இவ்வளோ நேரம் உட்காந்து ஒரு முக்கியமான பொதுக்கூட்டத்தில் உட்காந்து கேட்ட அனைத்து தாய்மார்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சின்ன விஷயம் தான்க்கா இந்த கூட்டம். ஒரு நம்ம வந்து இறப்பு நிகழ்வு நடத்துவோம். நம்ம வீட்டில் ஒரு இறப்பு நடந்தால் என்ன நினைப்போம்னா அழுவோம். என்ன அழுவோம்னா, விட்டு போயிட்டியே இந்த நியாயமான்னு கேட்டு மார்த்தட்டி அழுவோம். எல்லாரும் சோக நிகழ்ச்சி முடிச்சக்கப்புறம், எல்லா சடங்கு முடிச்சக்கப்புறம் எல்லாம் கலைஞ்சிடுவோம். அப்புறம் திருப்பி அதே வருஷம் அதே நாள் என்ன பண்ணுவோம்னா நினைவாண்டு கொண்டாடுவோம். உன் காலமெல்லாம் நினைவில் வாழும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் அடித்து வருஷா வருஷம் கொண்டாடிட்டே இருப்போம். என்ன கொண்டாடுவோம்னா அவங்க நினைவேந்தலை கொண்டாடுவோம். அவங்களுக்கு மறக்கக்கூடாது, அந்த மனிதனை மறக்கக்கூடாது, அந்த அம்மாவை மறக்கக்கூடாது, அந்த தாயை மறக்கக்கூடாது, தன் தங்கச்சியை மறக்கக்கூடாதுன்னு என்று நினைவேந்தல் பண்ணிகிட்டே இருப்போம். அது மாதிரி நம்ம மொழியை பாதுகாத்தவங்களுக்காக இன்னைக்கு நம்ம நினைவேந்தல் பண்ணுறோம். அப்போ ஒரு பதினைந்து நிமிஷம் இந்த குளிரை வந்து நம்ம மொழியை பாதுகாத்து உயிரை இழந்த நம்மளோட மொழிப்போர் தியாகிகளுக்கு நினைவேந்தலுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது என்னன்னா உரிய நேரம். என்ன நேரம்னா அமைதியாக அவங்க எதுக்காக அவங்க உயிரை நீத்தார்கள், அவங்க எதற்காக அவங்க உயிரை வந்து இந்த மொழிக்காக கொடுத்தாங்க என்ற செய்தியை மட்டும் உங்ககிட்ட சொல்லி விடைபெறும். ரொம்ப ரொம்ப எளிது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்தி மொழியை வந்து தொடர்ச்சியா நம்ம பள்ளிக்கூடத்துல நம்ம குழந்தைங்களை படிக்கணும்னு சொல்லி திணிச்சிட்டே இருப்பாங்க. அதிர்த்து எதிர்த்து நம்ம சண்டை செஞ்சுட்டே இருப்போம். ஏன் சண்டை செய்யணும்? இந்தி மொழி படிச்சா இப்ப என்ன? இந்தி மொழி படிச்சா அவன் வந்து வட மாநிலங்களுக்கு வேலைக்கு போகலாம், ஒரு மொழி தானே, படிச்சா இப்ப என்ன என்று சில பேர் கேட்குறாங்க. நீங்க தொலைக்காட்சி விவாதத்தெல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் அவங்களோட ஆங்கிலம் படிக்கிறாங்க, அவங்களோட தாய்மொழி படிக்கிறாங்க, இந்தி மொழியை சேர்த்து படிக்கிறாங்க. நீங்க மட்டும் என்ன தமிழ்நாட்டில் இந்தி படிக்க மாட்டேங்கிறேன்னு அடம் பிடிக்கிறீங்க? எதுக்கெடுத்தாலும் இந்தி எதிர்ப்பு இந்தி எதிர்ப்பு ஏன் சொல்றீங்க என்ற ஒரு கேள்வியை நம்மளை பார்த்து எழுப்புறாங்க. அது ஏன்? நம்ம பள்ளிக்கூடத்தில் நீங்கள் பசங்களை நீங்கள் அனுப்புவீங்க, நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நம்ம பசங்க படிக்கும், நம்ம தாய்மொழியில தமிழ் மொழியில படிக்கும், ஆங்கிலமும் படிக்கும்.
ஒரு முப்பத்தி எட்டுல இருந்து இதை எதிர்த்து போராட்டத்துக்காக பல்வேறு பேர் உயிர் நீத்தாங்களே. இப்ப இந்த காலத்துக்கு வருவோம்க்கா, இந்த காலத்துக்கு வருவோம். நான் மருத்துவர், நம்மளோட பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மருத்துவர். தமிழ் கல்வியில படித்தோம், ஆங்கில கல்வியில் படித்தோம். சென்னை மருத்துவக் கல்லூரியில் நான் எம்பிபிஎஸ் எம்டி. எதனால நான் மருத்துவரான? முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்த சமூக நீதினால நான் மருத்துவரான. இன்னொரு சிறப்பு, எந்த முத்தமிழறிஞர் கலைஞர் சமூக நீதினால நான் மருத்துவரானோ அதே முத்தமிழர் கலைஞருக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நான் முத்தமிழறிஞர் கலைஞரோட மருத்துவர். அப்ப நான் டாக்டர் ஆகிறேன். இப்ப நம்ம பசங்க வெளிநாட்டுக்கு போறாங்க, படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போறாங்க, பட்டதாரிகளை வெளிநாட்டுக்கு போறாங்க. அப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டு நம்ம ஆளுங்க வந்து இன்ஜினியராகவும் டாக்டராகவும் பொறியாளர்களா போறாங்க. தாய்மொழிக்கு வருவாங்க, தாய்நாட்டுக்கு வருவாங்க, தன் தாயோட பேசுவாங்க, பண்பாட்டு ரீதியாக பொங்கல் கொண்டாடுவாங்க தமிழ் மொழிக்காக. ஆனா அவங்களோட வர்த்தகத்துக்காக, பொருளாதாரத்துக்காக, வேலை வாய்ப்புகளாக வெளிநாட்டுக்கு போறாங்க தமிழர்கள். நான் கேட்கிறேன், இந்தி படிச்சா என்ன ஆகும் எடுத்துக்காட்டு, இப்ப வட இந்தியால இருந்து இங்க இந்தி படிச்சவங்க இங்க என்ன பண்றாங்கம்மா? பானிபூரி விற்கிறாங்க, டைல்ஸ் ஓட்டுறாங்க, கட்டுமானங்கள் வேலை பண்றாங்க. அப்ப இந்த மொழிப்போர் தியாகிகள் நமக்காக தியாகம் செய்யாம இருந்தால், வெறும் இந்தி மொழி மட்டும் நம்ம படிச்சிருந்தால் நம்ம நிலையை யோசிப்பாங்க. அப்ப அவங்களுக்காக இன்னைக்கு நம்ம நினைவஞ்சலி கூடுறோம். அவங்க அன்னைக்கு மட்டும் போராடலைன்னா நம்ம இந்தி மொழி மேல திணிச்சு நம்ம தெரியாத மொழியை திணிக்கும் போது நம்ம என்ன பண்றோம்? ஒரே நாட்டுல தாய்மொழியாக இந்தி படித்தவர்கள் முதல் தரம் குடியிருப்புல இருப்பாங்க. தாய்மொழி ரீதியாக இந்தி படிக்காதவர்கள் இரண்டாம் நிலையில இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? நன்கு இந்தி படித்தவர்கள் தாய்மொழியை வரும், சுலபமா வரும், எல்லா வேலை வாய்ப்புகளும் அவங்க பெற்றுருவாங்க. நம்ம பசங்க வேலை இல்லாம ஆயிருப்பாங்க. நம்மளும் தினக்கூலிகளாக இருந்திருப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சி இருந்த ஒரே காரணத்தினால்தான் இன்னைக்கு நம்ம சமூக முன்னேற்ற தளத்துல உயர்ந்து நிற்கிறோம். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி இன்னைக்கு அண்ணன் எங்களோட சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வந்து சங்கர் அண்ணன் போட்டு கிழி கிழி கிழிச்சிட்டு இருந்தாரு. எதிர்கட்சி ஆளுங்களை பிடிச்சி கேட்டு கிழி கிழிச்சிட்டு இருந்தாரு. ஒன்னே ஒண்ணுன, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி மொழியை பாதுகாத்தவங்களுக்கு நினைவஞ்சலி நடத்தத்துக்கு வக்கில்லாதவன் தமிழ் நினைஞ்சில யாருமே கிடையாது.
அப்பனா உங்களோட எண்ணங்கள் வந்து மொழி பாதுகாப்போ இத மாதிரி இருக்கிற ஒன்றிய அரசு மோடி அமித்ஷா ஆளுங்க வந்து இந்திய வந்து திணிக்கும் போது மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க தான் அவங்க. எதிர்த்து களமாடி போராடி தமிழ் மண்ணை பாதுகாக்கிற நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் திராவிட மாடல் முதல்வர். அதுதான் அண்ணன் சொன்னாங்க. அவங்களோட எண்ணங்களுக்காக தான் இங்க வந்து நிக்கிறோம். இந்த மொழி போர் அப்படின்னு சொல்றாங்களேம்மா, போர் அப்ப யாரோட போர் செஞ்சிருப்பாங்க? போர் எங்கன்னா இந்தி கட்டாயம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ராஜகோபாலாச்சாரி என்ற ஒரு பிராமணர் தலைவர் அவர் வந்து திணிக்கிறார். ஏன் அவங்க திணிக்கணும்? ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம திராவிடர்கள், நம்ம திராவிடர்கள்னா கீழே, நம்ம பேசுற மொழி தமிழ் மொழி வந்து நீச பாஷை, எங்களோட மொழி சமஸ்கிருதம் உயர்ந்த பாஷை, தெய்வீக மொழி, வேதத்தோட மொழி. அதிலிருந்து வந்த ஹிந்தி தான் இந்த நாட்டு முழுக்க ஆட்சி செய்யணும் என்று இப்ப மேல இருக்கிற டெல்லி இருக்க மோடியும் அமித்ஷாவும் சொல்றாங்க. இப்ப சமீப காலமாக இருக்கிற ஒன்றிய அரசோட கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாருன்னா, இந்தி தான் சிறந்த மொழி, இந்தி படிக்காதவங்க தயவுசெய்து இந்த நாட்டை விட்டு வெளியே போயிடுங்கன்னு சொல்றாங்க. யாரை பார்த்து சொல்றாங்க? நம்மளை பார்த்து சொல்றாங்க. இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு ஒன்பது சதவீதம் நம்ம வந்து வரிப்பணத்துல இருக்கிற ஒன்றிய அரசு, நம்மளோட ஜிஎஸ்டி வருமானத்துல ஆட்சி நடத்தும் ஒன்றிய அரசு நம்மளை பார்த்து கேட்கறாங்க, இந்தி கத்துக்கோ இல்ல வெளியே போன்றோம். நம்ம திருப்பி சொல்றோம், இந்தி தெரியாது வெளியே போடான்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்தி கத்துக்காம நம்ம இவ்வளவு வளர்ச்சி அடையிறோமே. பேரறிஞர் அண்ணா சொன்னாராம், அப்பா என்னோட தாயோட உரையாடுறதுக்கு, என்னோட குடும்பத்தை உரையாடுறதுக்கு, என் சமூகத்தோட உரையாடுறதுக்கு எனக்கு தாய்மொழி அம் தமிழ் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? இந்தி மொழி உலகத்தோட உரையாடணும்னு சொல்றீங்க. இந்தி ஒரு பஜார் மொழி. என்னது அவர் சொன்னது? இந்தி ஒரு பஜார் மொழி, இதுக்கு எந்த வகையான பண்பாட்டு கூறுகளும் கிடையாது. என் தாய்மொழியாம் தமிழுக்கு மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் பண்பாட்டு கூறுகள் இருக்கு, உன் மொழிக்கு எதுவுமே கிடையாது. அப்போடு அப்ப உலகத்துக்கோட உரையாடுறதுக்கு என்ன நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் மக்களுக்கு ஆங்கிலம் என்ற ஒரு இன்னொரு பெரிய கதவை திறந்து விட்டு பேரறிஞர் அண்ணாவின் இருமொழி கொள்கையினால்தான் இன்னைக்கு அதிகமான கல்லூரியில பட்டதாரிகளாக தமிழ்நாடு இருக்கு. அண்ணா சொன்னாரு, திருவொற்றியூர்ல அரசு கலைக்கல்லூரியில நம்ம பசங்க பட்டதாரிகள் ஆகி ஆங்கிலம் பெற்று சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி பொறியாளர் ஆகி துபாய்க்கு வேலை போடுறதா இருக்கட்டும், அமெரிக்காவுக்கு வேலை போடுறதா இருக்கட்டும், மேலை நாடுக்கு வேலை போடுறதா இருக்கட்டும், அவங்களோட சமூக பொருளாதாரத்துல தளத்துல ரெண்டுல இருந்து மூணு கோடி மக்கள் உயர்த்தினது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருமொழி கொள்கையும் சமூக நீதி கொள்கையும்.
நீ பீகார்ல என்னப்பா பண்ணிருக்க? ஹிந்தி தானே. உத்தரப்பிரதேச என்னப்பா பண்ணிருக்க? ஹிந்தி தானே. அப்ப ஹிந்தி படிச்சு எத்தனை பேர் டாக்டரா இருக்காங்க, இன்ஜினியரா இருக்காங்க, ஐஏஎஸ் ஆபீஸரா இருக்காங்க, ஐபிஎஸ் ஆபீசர் கேட்கிறேன் நான். நம்ம சொல்றோம், தமிழ்நாட்டு முதல்வர் திராவிட மாடல் சொல்வாரு, ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சா புதுமைப்படுத்திட்டோம், மாசம் மாசம் கல்லூரியில ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நம்ம, அது திராவிட மாடல். ஆனா மூணாம் வகுப்புல பொது தேர்வு, அஞ்சாம் வகுப்புல பொது தேர்வுன்னு சொல்லி பள்ளிக்கூடத்தை வெளியே துரத்தது அவங்களோட மாடல், ஆரிய மாடல். கல்லூரியில போய் சேர்றதுக்கு நம்ம வந்து பேசி நிப்போம், அண்ணனை பாப்பீங்க, ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாரு, மார்க் அடிப்படையில கல்லூரியில சேர்த்துடலாம். ஆனா மருத்துவத்துறைக்கு நுழைவுத் தேர்வு மாதிரி எல்லா அரசு கலை கல்லூரிகளுக்கும் நுழைவுத் தேர்வு ஒண்ணுன்னு சொல்றது அவங்களோட மாடல். அப்ப அவன் கல்லூரிக்கு நம்ம பெண்களையும் நம்ம வீட்டு பசங்களையும் வரவிடமா தடுத்து அவங்கள எல்லாரும் குலக்கல்விக்கு துரத்துற மாடல் அவங்க ஆரிய மாடல். அந்த ஆரிய மாடல்ல இந்தி கட்டாயம் சொல்றதுக்கான மூல காரணம் என்னன்னா, நம்ம தாய்மொழியும் நம்ம மரபையும் நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம பண்பாடையும் மறக்கடிக்கிறது தான். ஒரு இனத்துக்கிட்ட போயிட்டு ஒரு இனத்துக்கிட்ட போயிட்டு ஒரு மொழி கிட்டத்தட்ட இன்னைக்கு அண்ணன் சுதர்சனம் அண்ணன் மாவட்ட செயலாளர் சொன்னாங்க, தமிழ்நாட்டு முதல்வர் அமெரிக்காவுக்கு நம்மளோட தமிழ் மண்ணில் கண்டெடுக்கப்பட்ட இரும்பு கோப்புகளை வந்து அமெரிக்கால வந்து கார்பன் டேட்டிங் ஒரு ஒரு ஆய்வை கொடுத்து நம்ம தமிழர்கள் இரும்பு சாமான்களை ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னே பயன்படுத்தினது இந்த உலகத்திலே நம்ம தான் தொன்மையானவர்கள் என்று சொல்றாங்க. அப்ப தொன்மையானவர்கள் இருக்கும் போது நம்ம மொழி தொன்மையான மொழி, தொல்காப்பியா தொல்காப்பியமா இருக்கட்டும், சங்க சங்க இலக்கியமா இருக்கட்டும், கீழடியா இருக்கட்டும், நம்மளோட மொழியோட சிறப்பு, தமிழோட சிறப்பு மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம நகர்மயமாக்குறது, திட்டங்கள் தீட்டுறது, கழிவுநீர் குழாய் அமைப்பது என்று பல்வேறு அமைப்புகள் கீழடியில அருமையான கண்காட்சியத்தை திறந்திருக்காரு நம்ம தமிழ்நாட்டு முதல்வர். மதுரைக்கு போறவங்க, மீனாட்சி அம்மன் கோயிலை வழிபாட்டு பண்றவங்க தயவு செய்து கீழடி அருங்காட்சியத்துக்கு போங்க. அங்க நம்மளோட தமிழர்கள் முன்னோர்கள் மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி செழுமையாக வாழ்ந்தார்கள் என்ற குறிப்பு அங்க இருக்கு. அப்ப எங்களை பார்த்து கேட்கறீங்க, இவ்வளவு பண்பட்ட இவ்வளவு முற்போக்கான சமூகத்தை பார்த்து கேட்கிறீங்க, உங்க மொழி வந்து நீச பாஷை, நீ இந்தி படின்னு என்று திணிக்கிறாங்க தெரியுமா? ஏன் அப்படின்னு கேட்டா, நம்ம மொழியில நமக்கு என்ன தெரியுமா சூடு சொரணம் இருக்கு. நம்ம மொழியில, தமிழ் மொழியில தமிழ் மொழி படிச்சா சுள்ளுன்னு ஏறும். அண்ணா சாங் கத்தனார் பத்தி அப்போ மேடையில கத்தனால ஏன் உள்ள ஏன் பாயில் ஆகுது அவருக்கு? பிபி மாத்திரை கொடுக்குறேன்னா கவலைப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, டாக்டரை கொடுக்குற நாடு நிறுத்தி நிதானமா அடிப்போங்கள. ஏன்னா நம்ம மொழியோட சிறப்பு வந்து வீரம் இருக்கு அந்த மொழியில, கலை இருக்கு, பண்பாடு இருக்கு, பன்முகத்தன்மை இருக்கு மொழியில.
நீங்க நெட்ஃபிளிக்ஸ்ல, அமேசான் பிரைம்ல ஹிந்தி சப்டைட்டில்ஸை பார்த்து நாலு படம் பார்த்தா போதும், நீங்க ஹிந்தி கத்துப்பீங்க. கரெக்டா இல்லையா? நீங்க இப்ப வந்து ஒன்றும் இல்லை, இப்ப செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சு. என்ன செயற்கை நுண்ணறிவு? நீங்க ஒரு மொழியை வாசிச்சு தமிழ்ல பேசினா அது ஹிந்தி மொழியாவே தொலைபேசியில வந்துருது இப்ப. அப்ப இவ்வளவு அறிவியல் சமூகமா இருக்கும் போது உன் மொழியை என்கிட்ட திணிக்கிறேன்னு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேம்மா, சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் மருத்துவ படிப்பு படிக்கும்போது என்கிட்ட நிறைய மருத்துவ மாணவர்கள் பல்வேறு மாநிலத்தை வந்து கீழே வந்து படிப்பாங்க என்கிட்ட. அப்போ முக்கியமான ஒரு பையன் வந்து மகாராஷ்டிரா, மராத்திய மண், பாம்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அங்க இருக்கிற ஊர்ல இருந்து ஒரு தம்பி வந்து படிச்சான் என் கீழே, என்னோட மாணவன். இங்க வந்து படிச்சுட்டு அவன் திருப்பி அவன் ஊருக்கு போயிடலாம், அந்த மாதிரி ஒரு வழிமுறை இருக்கு நம்ம ஊர்ல. நான் சென்னை மருத்துவக் கல்லூரியில் நான் வந்து இருக்கேன். அப்புறம் சிஎஸ்ஐ கல்யாணி மருத்துவமனை படிக்கும் போது என் கீழே ஒரு மாணவர்கள் வந்து பயிற்சி மருத்துவரை சேர்றாரு. அவருக்கு தமிழ் பிடிச்சி போச்சு. அவன் என்ன பண்ணிட்டானா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு திரையரங்கு போயிட்டு தமிழ் மொழி பார்க்க ஆரம்பிச்சிட்டார், தமிழ் படத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். தமிழ் படம் பார்த்துட்டு எல்லா வகையான தமிழ் படமே பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அவர் பழங்காலத்தில் சிவாஜி எம்ஜிஆர் படமா இருக்கட்டும், அப்புறம் ரஜினி கமலா படம் இருக்கட்டும், அஜித் படமா இருக்கட்டும், எல்லா வகையான படங்களும் அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தமிழ் மொழி பிடிச்சி போச்சு. அவர்கிட்ட கேட்கிறார், ஏன்ப்பா இவ்வளவு வெறித்தனமா இருக்க, ஏன் நீ வந்து தமிழ் மொழி அவ்வளோ நேசிக்கிற? சார், உங்ககிட்ட ஒரு சிறப்பு இருக்கு சார். முதல் நீங்க வந்து தமிழ் மொழியை வந்து வெறித்தனமா இருக்கீங்க, தமிழ் மொழிக்கும் உங்களுக்கும் ஒரு வெறித்தனமான ஒரு தொடர்பு இருக்குன்னு நினைச்சேன். ஆனா வெறி கிடையாது, நீங்க எல்லாம் பாசமா இருக்கீங்க, பழகிறதுக்கு இனிமையா இருக்கீங்க, எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு பரந்த மனப்பான்மை இருக்கு. அப்படி சொல்லும் போது உங்க மொழியில இருக்கவங்களுக்கு மொழியிலேயே என்னது, வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லி எல்லா தமிழ் சமூகமும் எல்லாத்தையும் அணைச்சிட்டு வாழக்கூடிய சமூகமா இருக்கீங்க சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா படுபாவி பசங்க எங்க ஊர்ல வந்து இந்த இந்தி மொழியை வந்து திணிச்சாங்க சார். ஆனா மராத்தின்னு மொழி என்னோட தாய்மொழி சார். அப்பெல்லாம் மராத்திலாம் சினிமா எடுப்பாங்க சார் ஆரம்ப காலத்துலலாம். இந்த தாதா சாஹேப் பல்கே அவார்டு சொல்றது மராத்தி அவார்டு சார். அது நாங்க தான் சார் இந்தியாவுக்கே சினிமா எப்படி சொல்லி கொடுக்குறதுன்னு நாங்க சொல்லி கொடுத்தவங்க. நாங்க அறிவியல் சினிமா சொல்லி கொடுத்தோம், புது கேமரா செட்டிங் சொல்லி கொடுத்தோம். இப்ப என்னாச்சுன்னா எங்க யாருமே மராத்தி படத்தை பாக்குறது எங்க ஆளுங்க விட்டுட்டாங்க. ஏன்னா இந்தி வந்து திணிச்சனால எல்லாரும் இந்தி சினிமாவை பாக்குறாங்க சார். எனக்கு மராத்திய சேர்ந்த ஒரு வட்டார கதாநாயகன் கிடையாது, ஒரு வட்டார கதாநாயகன் கிடையாது. இப்ப நம்ம எத்தனை பேர் இருக்காங்க நம்ம தமிழ்ல? இப்ப நீங்க பாத்தீங்க மகாராஜா படம், விஜய் சேதுபதி நடிச்ச படம் தமிழ் மொழியில மட்டும் இல்ல, இப்ப சீனத்துல அதிகமான விற்பனையான படமா இருக்கு. ஏன்னா மொழியை பாதுகாத்தனாலதான் நம்ம தமிழ் வட்டார ரீதியாக, கலாச்சார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக மொழியில உரையாடுறோம். ஆனா அந்த தம்பி சொல்றான், சார் என் சொந்த மொழியான தாய் சார் என் மராத்தி மொழி, அது எல்லாரும் மறந்துட்டாங்க சார் எங்க ஊர்ல. எவ்வளவு பெரிய கொடூரமான நிலைமைமா. ஒரு மண்ணுல நாம குழந்தை தான் தாய்மொழிய அம்மான்னு சொல்லாம அப்பான்னு சொல்லாம அவன் தாய்மொழியை மறந்து மராத்தி மொழியை மறந்து அவங்க அம்மாவோட இந்தியில உரையாடுறதுன்னா அது தேவையா? அடிமையா இருக்காங்க. அதனாலதான் அதனாலதான் அடிமையான நாள் தான் இன்னைக்கு அங்க இந்துத்துவ கட்சிகள் ஜெயிக்குது, பாஜக ஜெயிக்குது. இன்னைக்கு பாஜக வந்து எல்லா வகையான சதி வேலையும் பண்ணி ஜெயிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மொழியை பாதுகாக்கிறதுனாலதான் அவங்களால தாமரைங்க மலராம இருக்கு. நம்மளும் மும்மொழி கொள்கை வந்து வச்சுதான் வச்சுங்க, மெது மெதுவா பாம்பு போல உள்ள வந்து இந்தி படிச்சா பெரிய ஆளை விடவ, இந்தி படிச்சா பெருசாயிடுவான்னு சொல்லி மொழியை நம்ம மேல கொடுத்து திணிச்சிட்டே இருந்தாங்கன்னா நம்மளோட பண்பாட்டு கூறுகள் அழியும். நம்மளும் அந்த மராத்தி மருத்துவ நண்பர் மாதிரி நம்ம வீட்டு குழந்தைகளும் தாயோட உரையாடுறது, தாயோட பேசுறது, தமிழ் மொழியை மறக்கிறதுக்கான சதி வேலை பண்ணா உன் அடையாளங்களை நீ மறந்துட்டனா, உன் பண்பாடை நீ மறந்துட்டனா, அப்ப நீ எனக்கு அடிமை என்ற ஒரு அடிமைக்கான தத்துவத்தை திணிக்கிறதா அவனுக்கு அனைத்திலும் இந்தின்னு சொல்லி திணிச்சிட்டு இருக்காங்க. நடந்துட்டு இருக்கமா? என்ன நடந்துட்டு இருக்கு? முன்னெல்லாம் ஒன்றிய அரசு இருக்கிற நிறுவனங்கள் உள்ள போனீங்கன்னா தமிழ் பேசுற ஆளுங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. அது வங்கிகளா இருக்கட்டும், இல்ல தெற்கிந்திய ரயில் பயணம் போகும்போது நீங்க வந்து நீங்க பயணச்சீட்டு வாங்கும் போது அங்க ஒரு தமிழ் ஆள் இருப்பாரு, இருப்பாரா? இப்ப பயணச்சீட்டு வாங்கும் போது அங்க தமிழ் ஆள் இல்ல. வங்கிகளை போனா நம்ம பேச மொழியில மேனேஜர் வந்து தமிழ் ஆளு கிடையாது. அப்ப ஒரு தமிழ் ஆளு வங்கிகளை வந்து நமக்கு ஏன் வந்து தமிழ் ஆள் இல்லைன்னா, இப்ப இருக்கிற ஒன்றிய அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா தேர்வுகளையும் ஒன்றிய அரசு தேர்வுகளையும் உங்க தாய்மொழி தேவை கிடையாது, ஹிந்தி மொழி படிச்சா மட்டும் போதும், ஹிந்தியிலேயே தேர்வு தாள்களை கொடுக்குறாங்க. பொங்கல் கொண்டாடிட்டு இருந்தா நம்ம இப்ப நமக்கு பொங்கல் தமிழரோட பண்டிகை, தமிழர் திருநாள். அன்னைக்கு போய் என்ன பண்றானுங்க, எக்ஸாம் வைக்கிறானுங்க ஒன்றிய அரசு. ஏன் நீங்க கொண்டாடுறீங்க? எதுக்கு தமிழை கொண்டாடுறீங்க? ஏன் பொங்கலை கொண்டாடுறீங்க? ஏன் திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடுறீங்க? நான் உங்களுக்கு தேர்வு வைக்கிறேன்னு சொல்றாங்க, ஒன்றிய அரசு தேர்வு வைக்கிறேன்னு சொல்றாங்க. இப்ப அது மட்டும் இல்ல, செம்மொழியாம் நாம் தமிழ் மொழியாம் இருக்கு. தமிழ் மொழியை வரலாறை பத்தி நம்ம பல்வேறு அறிவியல் ரீதியாக எடுத்துக்காட்டு சொல்றோம். அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க. சமஸ்கிருதம் பத்தாயிரம் பேர் தான் பேசுறாங்க, பத்தாயிரம் பேர் தான் பேசுறாங்க. இந்த ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது ஒண்ணு வரைக்கும் சமஸ்கிருத மொழிக்கு மட்டுமே அறுநூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு சமஸ்கிருத வழக்கம்னு சொல்றாங்க. ஆனா தமிழ் மொழிக்கும் கூட இருக்கிற எல்லா தென்னிந்திய மொழிக்கும் எத்தனை கோடி ஒதுக்கி இருக்காங்க? நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் தான். மோடி சொல்றாரு தமிழ் வளர்ப்போம், திருக்குறள் வளர்ப்போம் சொல்றாருல, அவர் கேட்டு திருப்பி கேட்கணும், சமஸ்கிருத மொழிக்கு நீ அறுநூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் கொடுக்கிற, ஆனா தமிழ் மொழி செம்மொழி மூவாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி இருக்கு.